புத்தர் வந்து 3 ஜென்மத்தை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய ஞானியே. ஆனால் நம்ம ஜோசியர் பார்த்தீங்கன்னா 300 ஜென்மம் கண்டுபிடிப்பார் 300 ரூபாய்க்கு. ஆஸ்பத்திரி பக்கமே போகாதீங்க, கோயிலுக்கு போய் ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது எப்படி போக முடியும்? அப்போ இதில் மட்டும் நீ ஆஸ்பத்திரிக்கு போகிறல, அப்போ ஒருத்தன் கடன் வந்தான், கடன் நிறைய கடன் தொல்லையால் அவதி போகிறோன்னு சொன்னால் என்ன செய்யணும்? குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யணும்? போய் எங்கேயாச்சும் காசு வெட்டி போடுறது, இல்லைன்னா பரிகாரம் பண்ணுறது இல்லாமல் பொண்டாட்டியும் புருஷனையும் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனைன்றதை பேசணும். சுக்கிரனுடன் சில கிரகங்கள் சேர்ந்தா, குருவுக்கு சில இடங்கள்ல இந்த கிரகங்கள் இருந்தால் திருமண தடைகள் ஆகுன்றதை சொல்கிறோம். ஆனால் திருமண தடைகளோ திருமண தாமதங்களோ ஆகும்னா அது ஆகி தான் சரியாகும். ஸ்பிரிச்சுவலாக போகும்போது ஜோசியம் தேவையில்லை. எதனால இப்படி எனக்கு 2 கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, கல்யாணமே நடக்காமல் போச்சு, குழந்தை பிறக்காம போச்சுன்றதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கெல்லாம் முன்ஜென்மம்.
இப்போ நீங்க சொல்லும் போதே இந்த தோஷம் இப்படி இருந்தா இப்படி இருக்குங்கிறத நம்பப்படுது அப்படின்னு தான் சொன்னீங்க. ஸோ ராஜநாடி பொறுத்த வரைக்கும் தோஷங்களுக்கு நிவர்த்தி பண்ற மாதிரி எந்த வழியும் இல்லை.
இல்லை, தோஷம்ன்றதை ஏன் இல்லைன்னு சொல்றோம்னா அதனுடைய அந்த மீனிங் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி அதுக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு
ஆனா ஏதோ ஒரு இடத்துல தடைப்படுற மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லையா?
இல்லைங்க, தடைபடுறதை தான் நம்மளே நேரடியாக தடைன்னே சொல்லிடுறோமே. இப்போ தோஷம்ன்றது சமஸ்கிருத வார்த்தை, தோடம் அப்படிங்கிறது மலையாள வார்த்தை. நம்மள வந்து குறைன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு குறை இருக்குது. என்ன குறை இருக்குது? கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அப்போ அது எப்படி சரியாகும் அப்படின்னா தாமதமாக நடக்கும், அதான் சரியாகும் இல்லைங்களா? உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, சார் நீங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்டு டெலிவரி ஆகலை, கொஞ்சம் டிலே ஆகும், பைக் பஞ்சராக இருக்குது, எனக்கு அது தெரியாது, எனக்கு பரிகாரம் பண்ணிட்டு வான்னு சொன்னால் என்ன செய்வார்? அவர் பரிகாரம் பண்ணுறதான் பஞ்சர் ஓட்டுறது, பஞ்சர் ஓட்டு மெதுவாக தான் வருவார்ன்ற மாதிரி உங்களுக்கான விதி 29 வயசு தான் திருமணம்ன்ற ஜாதகத்தில் எழுதியிருந்தால் அவருக்கு 29 வயசு தான் நடக்கும். அதுக்கு முன்னால் வாய்ப்புகள் இல்லை.
ஸோ இப்போ இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணலாம் அந்த மாதிரி
அது ஒரு நம்பிக்கை தான். இப்போ இந்த மாதிரி குழப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிட்டதுக்கப்புறம் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் மைனஸ்ன்னு போடுற மாதிரி இவங்க 2 பேரும் சேர்ந்துட்டா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையுதுன்னு நம்புறாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கேட்டது வந்து இந்த ராகுகேது தோஷத்தை பார்க்குறாங்க. ராகுகேது வந்து 1 2 7 8 5 11மே ராகுகேது தோஷமாக எடுத்துக்கிறாங்க. இதுக்குள்ளே இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு பிறந்த 6 கட்டங்கள் நான் சொல்லிட்டேன். அப்போ 12 மணி நேரம் பிறந்த குழந்தைகள் இந்த மாதிரி தோஷத்தில் இருக்கின்றப்போ அது எப்படியாச்சும் மேட்ச் ஆயிரும். இதில் முக்கியமாக பார்க்குறது செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. செவ்வாய் வந்து 1 4 7 8 12 வந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் 1 4 7 8 12 அப்படிங்கிறத தவிர்த்துட்டு சில குறிப்பிட்ட ராசி மேசம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் இந்த 6 ராசிகளில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் பவராக இருக்குன்னு அர்த்தம். செவ்வாய் பவராக இருந்தால் மேக்ஸிமம் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் ஆகும். இது வந்து தொடர்புகளால் வரக்கூடிய உறவுகளால் வரக்கூடிய தொல்லைகள் ஏற்படும். அது திருமணத்துக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள வந்து இந்த உறவு ஏற்படுறதுனால வரக்கூடிய இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ 2 பேர் வேறு வேறு இதில் இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் வரும்போது பாதிக்கப்படுறாங்கன்றதுனால அது வந்து அந்த காலத்தில் ஒருத்தர் 5 கல்யாணம் பண்ணியிருப்பார், 3 கல்யாணம் பண்ணியிருப்பார், அவங்களுக்குள்ள வந்து சேர்க்கைக்கான ஒரு புரிதல்கள் கிடையாது. இப்போ அப்படி இல்லை. இப்போ சமூகம் நிறைய மாறிடுச்சு, யாருமே அப்படி ஒரு ஒரு தொடர்புகளுக்குள்ளே போகிறதில்ல. அதனால் இது மாதிரி ஒரு உறவுனால் வரக்கூடிய தொற்றுகள் வருவதில்லை அப்படிங்கிறதுனால இப்போ போட்டு குழப்பிக்க தேவையில்லை. அந்த காலத்தில் அதுக்கான விழிப்புணர்வு இல்லை, இதனால ஒரு தொற்று ஏற்படும் யாருக்கும் தெரியாது. இப்போ எல்லாருக்குமே என்ன தெரியுங்க, அதுக்கான அவேர்னஸ் இருக்குது. அதனால எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. தோஷம் என்பது தெளிவாக சொல்லிட்டேன், இது ரொம்ப போட்டு அமானுஷ்யமாக குழப்ப தேவையில்லை. சிம்பிள். இது வந்து இப்படி இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மெடிக்கலாக கொஞ்சம் மாட்டிக்குவீங்கன்னு அர்த்தம். அது மாதிரி விஷயங்களை கல்யாணம் பண்ணும்பொழுது இது தொடர்ந்து நிறைய பேருக்கு கல்யாணத்துக்கு பிறகு நிறைய தொற்றுகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவி வெளியே தெரியாது. இந்த மாதிரி தொற்றுகள் வரக்கூடாதுன்றதுக்காக செவ்வாய் தோஷத்தை ஃபாலோ பண்ணானதை வேற ஒன்று.
சார், இப்போ ஒரு ஜாதகக்காரருக்கு இப்போ வந்து நிறைய தோஷங்கள் இருக்கு, ஒண்ணுக்கு மேற்பட்ட தோஷங்கள் இருக்கு அப்படின்னா எது அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணும்?
அப்படிலாம் நீங்கள் தோஷம்ன்றதை அப்படியே அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு இது வந்து எதை அஃபெக்ட் பண்ண ஒருத்தருக்கு வந்து கல்யாணத்தில் வந்து திருமண விஷயங்கள் தாமதமாகும் இருக்குது, குழந்தை பிறக்கிறதுல பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு எதில் அஃபெக்ட் ஆகும்னா அவர் கல்யாணமும் டிலே ஆகும், குழந்தை பிறக்கும் டிலே ஆகும்.
இப்போ எல்லாமே அந்த ஜாதகக்காரருக்கு அஃபெக்ட் ஆகும்.
அதான் வந்து குறைங்கிறது வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்கிறோம்.
ம்.
இது எல்லாமே தான் நடக்கும் இல்லைங்களா?
சரி சரி.
அது குறைதான் குறை. அப்போ குழந்தை பிறகு டிலே ஆகுன்றப்ப என்ன செய்யணும்? பிசிஓடி இருக்கா, ஃபைப்ராய்டு இருக்கா, ஆண்களுக்கு மோர்டாலிட்டி பிரச்சனை இருக்குதா, கவுண்டிங் கம்மியாக இருக்கா, அதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ஒரு அவ்வளோதான்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு சயின்டிஃபிக்கலாக அதுக்கு சொல்யூஷன் தேட சொல்றீங்க. ஓகே.
இப்போ என்கிட்ட ஒரு ஜோசிக்காரங்க கேட்டாங்க வாட்ஸ்அப்பில், நீங்கள் எல்லாத்தையும் இல்லை இல்லைங்கிறீங்க, பரிகாரம் இல்லைங்கிறீங்க.
ம்.
அப்போ மருத்துவம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாட்டா பார்க்கக்கூடிய மருத்துவம் பரிகாரம் தானே. அவங்க கேட்குறது சரிதான், அந்த அந்த சப்ஜெக்ட் வந்து கேட்குறது சரிதான். அப்போ ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க. அப்போ உடம்பு சரியில்லாமல் போகும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போயிட்டு எனக்கு இப்படி இருக்குது, ஸ்கேன் எடு, எக்ஸ்ரே எடு, சிடி ஸ்கேன் எடு, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம எடுக்கிறோம், அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துகளை திங்கிறோம். அப்போ அது ஒரு பரிகாரம் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் என்ன கேட்டேன்னா, ஒருவேளை உங்களுக்கு உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் ஏதாவது ஒரு பெரிய உடம்பு பிரச்சனை வந்து நீங்கள் ஆஸ்பத்திரி போகாமல் கோயிலுக்கு போங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஆஸ்பத்திரி பக்கமே போகாதீங்க, கோயிலுக்கு போய் ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது எப்படி போக முடியும்? அப்போ இதில் மட்டும் நீ ஆஸ்பத்திரிக்கு போகிறல. அப்போ ஒருத்தன் கடன் வந்தான், கடன் நிறைய கடன் தொல்லையால் அவதி போகிறோன்னு சொன்னால் என்ன செய்யணும்? காசு சம்பாரி, கடுமையாக உழை, உன் ஜாதகத்தில் இந்த வருஷம்தான் உனக்கு காசு வருவதற்கான யோகம் இருக்குது, அது வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இந்த வாழ்க்கை கடத்து அப்படின்னு சொல்லணுமா? கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுன்னு சொல்லணுமா? அப்போ மருத்துவத்தை எப்படி அணுகுறீங்க? டைரக்டாக. அப்போ நேரடியாக எதிர்கொள்வதுன்னு ஒன்று இருக்குது. அப்போ எனக்கு உடம்பு பிரச்சனை வந்தால் நேரடியாக உட்கொள்ளக்கூடிய ஏதோ ஒரு நம்ம சாப்பிட்றதும் ஒரு வேதிப்பொருள் தான். அப்போ உட்கொள்ளக்கூடிய வேதிப்பொருள்களில் மாற்றங்களை செஞ்சு அது சரிவிகிதமாக கொடுத்து எனக்கு உள்ளே இருக்கக்கூடிய நோய்களை நான் தீர்த்துக்கிறது போல், எனக்கு வரக்கூடிய திருமண பந்தங்களை நான் எப்படி தீர்த்துக்கணும்? பேசி தான் தீர்த்துக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் தீர்த்துக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி எனக்கு வரக்கூடிய கடன் பிரச்சனைகளை காசு கொடுத்து தான் தீர்த்துக்கணும், வேலை பிரச்சனைகளை காத்திருந்து தான் தீர்த்துக்கணும். இதுக்கான காலங்கள் ஒரு வரைக்கும் காத்திருக்கலாம். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, டாக்டர் சார் இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாகவே வந்து அடிவயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, டாக்டர்கிட்ட போனால் அது பிசிஓடிங்கிறாங்க, இல்லைன்னா வந்து கர்ப்பப்பை பைய எடுக்கணுங்கிறாங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போதைக்கு அதுக்கான நேரம் வரல, இன்னொரு 3 மாதம் கழிச்சு உனக்கு ஆப்ரேஷன் நடக்கும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கும் காலம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்போ ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது. இன்றைக்கி காலைல ஒரு கிளைண்ட்டு அப்பா வந்து ஐசியூவில் அட்மிட் ஆயிருக்காங்க, அதுக்கு அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண, ஃபோனை கட் பண்ணுன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்களா? ரொம்ப எமர்ஜென்சியாக கொண்டு வந்து ஜோசியத்தில் போய் குழப்பக்கூடாது. இப்போ டாக்டர் ஒரு ஒப்பீனியன் கொடுத்துருக்காரு, இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் டைம் இருக்குங்க, அதுக்குள்ளே நீங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டா பெட்டர்னு சொல்கிறாங்கன்னா அப்போ என்ன செய்யலாம்? ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது செய்யலாமான்னு கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ இது போலவே எல்லாத்தையும் அணுகணும். அப்போ தோஷமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நேரடியான தீர்வுகளுக்குள்ளே தான் போகணும் இல்லைங்களா? அப்போ ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யணும்? போய் எங்கேயாச்சும் காசு வெட்டி போடுறது, இல்லைன்னா பரிகாரம் பண்ணுறது இல்லாமல் பொண்டாட்டியும் புருஷனையும் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனைன்றதை பேசணும். ஒருவேளை பேசி செட் ஆகலை, எப்படி வாழ்ந்துகிட்டே இருக்கும், கொள்ள கடிச்சிட்டு எப்படி வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்றது, டிவோர்ஸ் பண்ணால் பண்ணிக்க போ அப்படின்றதையாச்சும் முடிவுக்கு வரணுமே தவிர இல்லை பரிகாரங்கள் தீர்வு கிடையாது. அதனால நான் பரிகாரத்தை நம்புறது கிடையாது. எதாக இருந்தாலும் நேரடி தீர்வுக்குள்ளே தான் போகிறோம் நம்ம.
ஸோ நீங்கள் ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் சொன்னாலும் அதுக்கான காரணம் வந்து அந்த சோர்ஸ் வந்து இந்த தோஷம்னால இது ஏற்படுது அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்ல முடியுமா?
நான் தோஷத்தை நம்புறது கிடையாதுங்க. நீங்கள் தோஷன்ற கேட்டதுனால இப்படிலாம் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். பொதுவாக ராகு கேது எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் பிரச்சனை வரும். இப்போ என்னுடைய மெத்தடில் வந்து சுக்கிரன் சில இடங்கள்ல உட்காந்தா, சுக்கிரனுடன் சில கிரகங்கள் சேர்ந்தா, குருவுக்கு சில இடங்கள்ல இந்த கிரகங்கள் இருந்தால் திருமண தடைகள் ஆகுன்றதை சொல்கிறோம். ஆனால் திருமண தடைகளோ திருமண தாமதங்களோ ஆகும்னா அது ஆகி தான் சரியாகும். அப்போ இவருக்கு 29 வயசுல தான் கல்யாணம் ஆகும். அதுக்கு முன்னால் அவர் தளரலன்னா கூட கல்யாணம் ஆகாது. அப்புறம் இது எதனால இப்படி கல்யாணம் ஆகுது, இப்போ எதனால இந்த பிரச்சனை இவருக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தீர்வு கிடையாது, அது காரணம் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம அது வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்ம உள்ளே போக வேண்டியது. ஸ்பிரிச்சுவலாக போகும்போது ஜோசியம் பொய்யாயிருது. ஓகேங்களா? ஸ்பிரிச்சுவலாக போகும்போது ஜோசியம் தேவையில்லை. ஓகேங்களா? ஜோதிடம் தன்னை இகழ் அப்படின்னு சொல்லி யார் சொன்னார்? பாரதி சொன்னார். ஓகேங்களா? ஜோதிடம் தன்னை இகழ்னு சொன்னார். அதுக்கு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே மேலே போனீங்கன்னா வான் நூல் பயிற்சி கொள்னு சொல்றாரு. வான் நூல்ங்கிறது வந்து ஜோசியம் தான். அப்போ வான் நூலை பயிற்சி கொள், காலம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்க, ஆனால் நாளைக்கு அப்படிங்கக்கூடிய சிந்தனையை மறந்துருங்கிறார் இல்லைங்களா? இன்னைக்கு வாழ், இன்னைக்கு ஹாப்பியாருன்ற சொல்றாரு. அப்போ வான்நூல் பயிற்சிகள்ங்கிறதும் அதே தான் சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜோதிடந்தனைகள்னு பாரதியார். அப்போ என்னன்னா ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறத போயிட்டோம்னா நாளைக்குங்கிற சப்ஜெக்டே கிடையாது. நாளைக்கு என்னன்னா எனக்கு என்ன, இறைவன்ட்ட நான் சரணடையணும். அப்போ இந்த இதுலேருந்து நம்ம ஒதுங்கி இந்த பக்கமாக வரும்போது இங்கே என்னுடைய வாழ்க்கையை நான் தெரிந்து கொள்ள விளைகிறேன் என்ற அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை பியூராக தெரிஞ்சுக்கிறது அவ்வளோதானே தவிர, இது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வழியே தவிர மாற்றுவதற்கு வழி கிடையாது. இது இப்படி நடக்கிறதுக்கான காரணம் என்ன, எதனால இப்படி எனக்கு 2 கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, கல்யாணமே நடக்காமல் போச்சு, குழந்தை பிறக்காமல் போச்சுன்றதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கெல்லாம் முன்ஜென்மம் மரபுகளை கொண்டு போகிறாங்க. இந்த முன்ஜென்மம் மரபுகள் ஜோசியத்துக்குள்ளே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த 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 உடலுக்கு இந்த ஜோசியம், இந்த உடல் பிறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த ஜோசியத்தை எழுதுறோம். ஒருவேளை இந்த உடல் மறைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஆன்மாவுக்கு ஜோசியம் கிடையாது. ஏன்னா இந்த ஆன்மாங்கிறது வந்து பல நூற்றாண்டுகளாக, பல கோடி ஆண்டுகளாக, பல யோனி பேதங்களில் பிறந்து வந்திருக்கேன். 84 லட்சம் யோனிகளை நான் பிறந்து வந்திருக்கேன்னு சொல்லி நம்மளுடைய மரபு நூல்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆன்மாவினுடைய பயணம் எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா, இந்த ஆன்மாவுக்குலாம் ஜாதகம் எழுத முடியாது. எனக்குள் இந்த இந்த உடம்பு எடுத்து நான் இயங்குறேன் இல்லைங்களா, இந்த இயக்கத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஜாதகத்தை எழுதுறோம். இந்த இயக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஜாதகமும் முடிஞ்சிட போகுது. ஏன்னா பிறந்த காலத்தை புரிந்து கொண்டு இந்த உடல் எப்படி இயங்குன்றதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுக்கு முன்னால் எப்படி கிரியேட் ஆச்சு, இதுக்கு பின்னால் என்ன ஆக போகுது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாத விந்தை. ஆனால் இதுக்குள்ள இப்படி ஒரு நேரத்தில் பிறந்திருந்தா இவர் இப்படி தான் வாழ்றாரு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி கண்ணை மூடி தியானம் பண்ணி கண்டுபிடிக்கல. இதே மாதிரி கிரகங்கள் இருக்கிறவங்க இது மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க இதுக்கு முன்னால்.
அப்போ இதே அனுமானத்தில் இவரும் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்றத கண்டுபிடிக்காங்க. எங்களுக்கு கண்ணை மூடிட்டு தண்ணியில் விளக்கு வெத்தலையில் மை போட்டுலாம் பார்க்கறது இல்லை. இந்தந்த கிரகங்கள் இங்கே எங்கே இருக்கும்போது இவருக்கு இப்படி நடக்குது. காரணம் என்னன்னா இதே மாதிரி 1000 பேத்துக்கு இதே தான் நடந்திருக்கு. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகள் சொல்லிக் கொடுக்குறது, ஒரே விஷயம் ஒரே மாதிரி நடக்காது. சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தவங்களுக்கு நெருப்பை பயன்படுத்தக்கூடிய தொழில் செய்வீர்கள் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன மாதிரி தொழில்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் கிச்சன், க்ளவுடு கிச்சன், அப்புறமா வந்து இந்த நெருப்பை பயன்படுத்தக்கூடிய வேறு தொழில்கள் இதெல்லாம் செய்வீங்கன்னா அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே வர்றாரு. சரி, அப்புறமா என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னா, நான் வந்து இங்கே வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். சரி, உங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தாரு? எங்கள் அப்பா அயன் பண்ணாருன்னு சொல்கிறாரு. அப்போ அயன் பண்ணுறதுக்கு யோசிக்கிறோம். அயன் பண்ணுறதுக்கு என்ன பயன்படுத்துவாங்கன்னா, கறிக்கட்டையை போட்டு ஊதி ஊதி நெருப்பை வச்சு தான் அயன் பண்ணுவாங்க, இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு புரியாத விஷயங்கள், நம்மளால் இமேஜின் பண்ண முடியாத விஷயங்கள் ரியாலிட்டியை வரும்போது நம்ம என்ன பண்ணால் புரிஞ்சுக்கணும், கரெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கணும். இது மாதிரி தான். அப்போ என்னன்னா, நம்மளுக்கு ஒரு பேசிக்கான ஒரு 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 ஸ்மெல்லு தெரியுதாங்க, அதை பேஸ் பண்ணி இவங்களுடைய லைஃப் இப்படி இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ இப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது இது மாதிரி ஒரு ஒரு சிங்க்ரோனைஸாக ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. இதுக்கு முன்னால் இருந்த ஒரு மனிதனுக்கு, இதுக்கு முன்னால் இருந்தவங்களும் நடந்திருக்கு. இதை நான் வந்து அப்படியே கலெக்ட் பண்ணி இதை ஒரு ரூலாக கிரியேட் பண்ணுறோம். அப்போ இந்த கிரகம் இந்த கிரகம் இங்கே இருக்கும்போது இவருக்கு இப்படி தான் நடக்குது கல்யாணம்.
ஸோ இப்போ நீங்கள் இப்போ சொன்னதை பார்த்தா, இப்போ முந்தி நாங்கள் நிறைய பேர்ட்ட பேசும்போது முன் ஜென்மத்தோட தொடக்கம், அதோட கர்ம வினைகள் வச்சு தான் ஜாதகம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ இருக்கிற சரீரத்தை பொறுத்து தான் அதோட முழு ஜாதகமும் எடுத்திருக்காங்க.
இல்லைங்க, முன்ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி இருக்கு. ஆனால் முன்ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறத நம்ம நேரடியாக அணுக முடியாது. நான் சொல்றது புரிஞ்சுட்டேன்? முன்ஜென்மம்னு ஒன்று இருக்கிறதே நம்மளுக்கு புரியாது.
இல்லை சார், இப்போ இந்த உடம்பு அழிஞ்சிட்டுனா இந்த ஜாதகமும் அதோட அழிஞ்சிரும்.
ஆமாம், நான் சும்மா உங்களுக்கு சொன்னது இந்த உடம்புனுடைய வாழ்க்கையை தான் நம்ம புரிஞ்சுக்க போகிறோமே தவிர செத்ததுக்கு அப்புறம் நம்ம எங்கே போகிறோம் நம்மளுக்கு என்ன தெரியும் இல்லைங்களா? சாகிற வரைக்கும் தானே. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு முன்ஜென்ம விதி இருக்குன்னா உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ள எப்படி இருந்தீங்கன்னு கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதாச்சும் வேற உடம்பு முன்ஜென்மம். இது இப்போ இருந்த உடம்பே தான் கர்ப்பப்பைக்குள்ளே இருந்துச்சு. கர்ப்பப்பைக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? இல்லை. அதுவே நம்மளுக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கு முன்னால் ஜென்மத்தில் எப்படி நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும்? ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அது கண்டுபிடிக்க முடியாது. புத்தர் வந்து 3 ஜென்மத்தை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய ஞானியே. ஆனால் நம்ம ஜோசியர் பார்த்தீங்கன்னா 300 ஜென்மம் கண்டுபிடிப்பார் 300 ரூபாய்க்கு, இல்லைங்களா? இதெல்லாம் பொய், ஹம்பக் அதெல்லாம் டோட்டலாகவே. அதாவது வந்துங்க, அவ்வளோ பெருசாக ஒரு ஜோசியர்னால வினைப்பயனையோ கர்ம வினைகளையோ முன்ஜென்மத்தை பற்றியோ யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியாது. சரிங்களா? அது வந்து என்னன்னா, ஒரு பல்லி வந்து பல்பு பக்கத்தில் உட்காந்து அந்த பல்புக்கு வரக்கூடிய கரண்ட்டு எந்த மின்சாரத்துறையிலேருந்து தயார் பண்ணி அனுப்புகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிற மாதிரி, அந்த பல்லி புரிஞ்சுக்க முயற்சி செய்கிற மாதிரி இது ஒரு முட்டாள்தனமான வேலை. அவ்வளோ ஈஸியாக என்னுடைய கர்மாவையோ என்னுடைய விதியையோ என்னுடைய முன்ஜென்மத்தையோ என்னுடைய பின்ஜென்மத்தையோ அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது. அது அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட். அதுக்கு வந்து அவங்க அவங்க 300 வருஷம் 400 வருஷம் 3000 வருஷம் திருமூலர் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. 3000 வருஷமாக அவரால் அதை சொல்லவே முடியல. எப்படி இறைவன் இருக்காரு 3000 வருஷமாக பாட்டு எழுதிக்கிறாரு, ஒரு வரியில கூட அவரால் விளக்கி சொல்ல முடியல இல்லையா? அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய ஆள்கிட்ட நம்ம வந்து 6 மாதம் கோர்ஸ் படிக்கிறோம், 2 மாதம் மலர் மருத்துவம் படிக்கிறோம், 3 மாதம் அக்குபஞ்சர் படிக்கிறோம், 2 மாதம் தெரப்பி படிக்கிறோம், 5வது மாதம் 5 பிறவிகளை பற்றி கதை எழுதி கொடுக்குறோன்னா முட்டாள்தனமா இல்லையா? அது வந்து ஹம்பக். நான் சொல்கிறது என்னன்னா, இந்த உடம்பு எங்கேருந்து வந்துச்சு? அப்போ நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து வேற ஒரு ஊருக்கு ஒரு பயணம் போகிறீங்க, ஒரு மலை பிரதேசம்னு வச்சுக்கோங்களேன். பயணம் போகிறீங்கன்னா அங்கே போயிட்டு ஒரு எக்ஸல் சூப்பர் எடுத்து சுற்ற முடியாது உங்களால். அப்போ என்ன செய்யணும், ஒரு புல்லட் எடுத்து சுற்றுறீங்க. காரணம் என்னன்னா அந்த மலை பிரதேசத்துக்கு புல்லட் செட் ஆகும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ளே வந்து என்ன செய்யுதுன்னா இந்த அந்த ஆன்மா எதுக்காக வந்துச்சோ அந்த வேலையை செய்யுது இந்த உடம்பை வச்சு. அப்போ இந்த உடம்பு எப்படி இருக்குன்றதை வச்சு இந்த ஆன்மா எதுக்கு வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாமே தவிர அந்த ஆன்மாவை நம்ம டைரெக்டாக என்ன செய்ய முடியாதுங்க, புரிஞ்சுக்க முடியாது. அப்போ இந்த பக்கமாக ஒரு பஸ்ஸு போகுது, ஏன்னு சத்தமாக ஒரு சின்ன பசங்க சத்தமாக ஸ்கூல் பசங்க போகிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமே தவிர அந்த ஸ்கூல் பசங்க நம்மளால் பார்க்க முடியாதுன்ற மாதிரி இந்த உடம்புக்குள்ள கூடிய ஆன்மா இப்படி பயணிக்கும் அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம். இதை நேரடியாக புரிஞ்சுக்க முடியாம என்ன செய்யணும், இந்த உடம்பு எப்படி இருக்குது, இவங்களுடைய அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க, இவங்களுடைய மரபுகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் புரிஞ்சுக்கும் பொழுது இந்த உடம்புக்குள்ள கூடிய ஆன்மா இது மாதிரி சில விஷயங்களை செய்வதற்கு முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஆன்மா எதற்காக பயணப்படுது, இந்த ஆன்மா எதற்காக உணருது அப்படிங்கக்கூடிய சப்ஜெக்டை நம்மளால் உணர முடியாதுங்கிறாங்க. இப்போ நம்ம எதுக்காக பிறந்தோம்? நேற்று ஒருத்தர் கேட்டாங்க, எதுக்காக பிறந்தீங்க, உங்களுடைய லட்சியம் என்னன்னா, என்னுடைய லட்சியம் வந்து நான் ஒரு அரசு அலுவலர் ஆகணும் அப்படின்னாரு. அரசு அலுவலர் ஆக்குறதுக்கு அவங்கள இறைவன் படைச்சாரு இல்லைங்களா? நம்மளுடைய பர்பஸ் வேறையா இருக்கலாம், நம்மளுடைய பிறவினுடைய நோக்கம் வேறையா இருக்கலாம். ஆனால் இந்த பிறவியில நம்ம சர்வைவல் பண்றோம் இல்லைங்களா? இந்த ஜீவனம் பண்ணி இந்த உடம்பு பாதுகாத்துருக்கோம். இந்த உடம்பு எதுக்கு பாதுகாக்கிறோம்னா உள்ள ஆன்மா ஏதோ அனுபவத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறது இல்லைங்களா? அந்த ஆன்மா பாதுகாப்பாக அந்த உடம்பை வச்சுக்கிட்டு அனுபவம் வச்சுக்கிட்டே இருந்து என்ன செய்யணும்னா இந்த உடம்பு பத்திரமா பாதுகாக்கிறதுக்காக நம்ம வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், பிள்ளை ஊட்டி பத்துக்கிறோன்றதை தவிர, ஆனால் இதெல்லாம் ஆன்மாவுக்கு என்னங்க தேவையில்லாத சப்ஜெக்ட். அப்போ நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்கன்னா இது எல்லாத்தையும் கொண்டு வந்து முடிச்சு போடுறாங்க. அப்போ ஈசனே ஆயினும் ஆசை மரம்னு சொல்கிறாங்க. அப்போ ஈசன் கோயிலுக்கு எதுக்கு போகிறோம் நம்ம சொல்லுங்கள்? எல்லா கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்னா நிறைய ஆசைகளோட தான் போகிறோம் இல்லைங்களா? அப்போ முரண்பாடான வழிபாடுகளில் இந்த ஜோசிக்காரங்க தான் கொண்டு போய் விடுறாங்க. ஒரு காலத்தில் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது கோயிலுக்கு போனால் எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ எதுக்கு கோயிலுக்கு போகிறோம்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, பரிகாரத்துக்காக கோயிலுக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ கோயிலுக்கு போகிறதுக்கான எல்லாமே மாறிடுச்சு.